எல்லா விரல்களையும் மூடிட்டு கட்டவரை மேல் நோக்கி வைக்கிற இந்த முத்திரை பேர் தான் மேருதண்டு முத்திரை. இந்த கட்டவரல் வந்து தண்டுவடத்தை குறிக்கிறதா வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நேராக இருக்கணும். இப்போ இந்த முத்திரையை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் தண்டுவடம் நேராக இருக்கணும், தண்டுவடத்தை நேராக ஆக்கும் அப்படி வச்சுக்கோங்க. முக்கிய பலன் எடுத்தீங்கன்னா தண்டுவடத்தை சரி பண்ணுறது, நமது மனநிலையை ஆக்டிவாக அப்படியே எதை எடுத்தாலும் சாதிக்கிறதுலேருந்து அந்த மாதிரி முக்கியமான ஒரு செயல் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முத்திரையில் செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறது தான். இதுவரை யாரும் சொல்லாத மூச்சிலோர் ரகசியம் அப்படிங்கிற அந்த பதிவில் இந்த முத்திரைகளை பற்றி சொல்லியிருப்பேன். அதில் இது நுரையீரல் எப்படி மூணாக பிரிக்கப்படுது, மே நுரையீரலோட மேல் பகுதியை ஆக்டிவேட் பண்ணுறது இந்த மேருதண்ட முத்திரைன்னு சொல்லியிருப்பேன். அப்போ அது எதை குறிக்குதுன்னா தலையும் தண்டுவடத்தையும் தான் அது குறிக்குது, அந்த இதில் அதை ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அந்த பதிவை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே உங்களுக்கு புரியும். இப்போ விரலை மடக்கி second fold, first fold, second fold மடக்கி கட்டவரல் நேராக வச்சுக்கிறோம். ரெண்டு கையிலையும் அதே மாதிரி பண்ணிவிட்டு உட்காந்துக்கிறோம். இதில் வந்து நாற்பது மூச்சு வரைக்கும் விடுங்க, அவ்வளோதான். அதிகபட்சம் நாற்பது மூச்சு போதுமானது. இருபது கம்மியாக பண்ணோம்னா நாற்பதுக்கு மேலே தேவையில்லை. அந்த மாதிரி காலையிலும் மாலையிலும் இரு வேளை செய்யுங்க.